இரக்கத்தில் வாசல் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கடந்த வாரம் சொன்னேன், இந்த செய்திக்காக நீங்கள் காத்திருக்கிறீங்க விசுவாசிக்கிறேன். அதனால் இந்த ஒரு அரை மணி நேரத்தை எனக்கு கொடுங்க, ஆண்டவருக்கு கொடுங்க. அது நம்ம விசுவாசத்தை வளர்த்தும். அதனால் ஒரு விதை போட்டோம்னா அந்த விதைக்கு தண்ணி ஊற்றணும், அதை பராமரிக்கணும், அதுக்கப்புறம் நாலு குச்சி வச்சு இது பண்ணணும், அதுக்கப்புறம் அது வளர வளர தண்ணி, உரம், இதெல்லாம் ஜெபந்தான், ஜெபம். அதனால் யோவான் 5ஆம் அதிகாரத்தில் எடுத்து முதல்ல வாசிங்கன்னா அது ஜெபந்தாங்க. அதுக்கு தண்ணி ஊற்றி, அது தண்ணி ஊற்றி அதை ஒரு நாளைக்கு நான் பேசணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அந்த யோவான் 15 அதிகாரம். அதுபோல் நம்ம விசுவாசத்தை வளர்க்கிறதற்கு இந்த உலகத்தில் பல சந்தர்ப்பங்கள் இருக்குது. அந்த சந்தர்ப்பங்களில் ரொம்ப முக்கியமானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, திரியேக தேவன். திரியேக தேவன் வந்து ஒன்லி ஜீசஸு, ஜெகோவா விட்னஸ்ஸு, இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா பரிசுத்த ஆவியானவர், அதெல்லாம் வேண்டாங்க. அதெல்லாம் நான் விரும்புறதில்லை. அதில் எனக்கு கொஞ்சம் சொன்னேன், நான் காசு கொடுக்கறதாக என்னை கூப்பிட்டாங்க. அப்படியெல்லாம் வாங்க மாட்டேன். இது வரைக்கும் என்னை ஆசீர்வதிச்சிருக்கிறார். இந்த டிவியில் பேசிகிட்டே இருக்கேன், ஊழியத்தை செய்துகிட்டே இருக்கிறேன். என்னுடைய பலவீனத்தில் சுகவீனத்துலலாம் கர்த்தர் என்னோட என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டுன்னு ஒவ்வொருத்தரும் நீங்கள் சொல்லுங்கள், ஒவ்வொரு நாளும் சொல்லுங்கள். இன்னொன்று சொல்லுங்கள், காலேபுக்கு கொடுத்தீங்களே அதே பலத்தை எங்களுக்கும் தாங்க அப்படின்னு கேளுங்க. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான்னு உங்களுக்கு தெரியுமில்லை, அதனால கேளுங்க. அதனால நம்ம இந்த பலருடைய விசுவாசம். இப்போ என்னுடைய ஊழியத்தில் என்னை அற்பமாக நினச்சாங்க, இவளுக்கெல்லாம் என்ன பாட்டும் சினிமாவும் கதவும், இவ போய் என்ன செய்ய போகிறான்னு. நான் ஒரு கௌரவமான பெண்மணிங்க. எங்கள் குடும்பமெல்லாம் கௌரவ படித்த குடும்பம், ரொம்ப நாகரிகமான பொம்பளைகளெல்லாம் வேலைக்கு அனுப்பாத குடும்பம். எங்கள் குடும்பத்தில் எங்கள் அப்பா எங்கள் வீட்டுக்கு வந்த மருமக்களை கூட நல்ல டீச்சர்ஸ் அவங்கள கூட நிறுத்திட்டார், யாரும் வேலைக்கு போகக்கூடாது. அப்படி ஒரு கௌரவமான ஒரு குடும்பம் அது. நானும் என்னையும் பாருங்கள், என்னுடைய முகத்தை பார்த்தா கௌரவமாக இருக்கும் சொல்லுவாங்க. அப்படி அப்படி வந்து என்னை யாராவது ஏதாவது கொஞ்சம் பேசிட்டா எனக்கு ரொம்ப கோபம் வரும், ரொம்ப கோபம் வரும். பார்க்குற வரைக்கும் பார்த்து என்னால் அடிக்க கூட செய்வேன். அப்படி சின்னதுலேருந்து அப்படியே அந்த மாதிரி. ஆனால் அதுக்கப்புறம் ஆண்டவர் என்னை தொட்டபோது என்ன பேச்சு பேசினாலும், என்ன என்ன நிந்திச்சாலும், என்ன பழி போட்டாலும் நான் சந்தோஷமாக இருப்பேன். ஏன்னா ஆண்டவர் முதுகப்படி தட்டி கொடுத்துட்டே இருப்பார். பயப்படாத பயப்படாத, நான் உன்னோட கூட இருக்கேன். எந்த வாயில் எந்த ஜனங்கள் என்ன அத்தனை பேரும் என்கிட்ட வந்தாங்கன்னா அதுதான் பெரிய ஆச்சரியம். அதனால பயப்படாதீங்க. அதனால சாட்சிகளை கேளுங்க, நம்புங்க. உண்மையான சாட்சிகள் யார் இன்னைக்கு உண்மையாக ஊழியம் செய்கிறாங்களோ அவங்க தான் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. நம்ம எல்லாத்தையும் நினச்சிட்டு இருக்கோம் இல்லை, எத்தனையோ பேர் ஊழியம் செய்துட்டு பொய்யா அது அப்படியெல்லாம் ஒன்லி சீசன் வாங்கி கோபம் வருது எனக்கு, வாங்கி சாப்பிட்டுட்டு. அதே போல் ஜெகோவா விட்னஸ் அது இவங்கெல்லாம் இவ்வளோ பேர் பெருகிறது இல்லை. அதனால அதெல்லாம் உண்மையான ஊழியமா? இப்படி திரியேக தேவனை ஆராதிச்சுட்டு கூட பணத்துக்காகவும் காசுக்காகவும் வந்து பொல்லாத காரியங்களுக்காகவும் ஊழியம் செய்துட்ருக்குறாங்க அவங்கெல்லாம். அவங்களுக்கு தெரியுமா? சொல்ல வேண்டாம், அது தன்னால் வெளியில் வரும். யார் என்ன செய்தாலும் கெட்டிக்காரன் புழுகெல்லாம் 8 நாளைக்கு தான், தெரியுமா? அதனால் யார் எந்த ஊழியத்தை உண்மையாக செய்கிறவங்கள யாரும் கண்டுகொள்வாங்க, கர்த்தர் அவர்களை கனம் பண்ணுவார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதனால் என்னை யாராச்சும் இப்படி பேசினா எனக்கு அப்போ கோபம் வரும், இப்போ கோபமே வரதில்லை, கோபமே வரதில்லை. நான் கர்த்தருக்காக இதை நான் செய்துட்ருக்கிறேன். அதனால எனக்கு தெரியும் என்னை பேசினாலும் அவங்க வருவாங்கன்னு சொல்லி. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். போன வாரத்தினுடைய தொடர்ச்சி இன்னைக்கு சொல்ல கண்களை மூடுவோம். அன்பின் ஆண்டவரே, திரியேக தேவனே, திரியேக கடவுளாகிய கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். நேரத்தை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வாதம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அந்த அதே கொலக்கொம்பை எஸ்டேட்லேருந்து சுருக்கமாக சொல்கிறேன். ஒரு அம்மா வந்தாங்க. ஒரு 50 வயசு இருக்கும் அந்த அம்மாவுக்கு. அப்போ வந்து சொன்னாங்க, எனக்கு என்ன எந்த பிரச்சனையும் இல்லைங்க, பிள்ளைகளெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், நானும் என்னால் ஆன வேலைகளை நானும் செய்கிறேன். ஆனால் என்னுடைய உள்ளத்தில் ஒரே ஒரு வேதனை, அது என்னுடைய மக சுலோச்சனான்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். மருமகன் பேர் ரவிச்சந்திரன். கொலக்கொம்பை எஸ்டேட்டில் நான் அட்ரஸ் எல்லாம் சொல்கிறேன், நீங்கள் இன்றைக்கும் போய் நீங்கள் கேட்கலாம், கேட்டு பாருங்கள். மருமகன் பேர் ரவிச்சந்திரன், மக பேர் சுலோச்சனா. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணமாகி 5-6 வருஷத்துக்கு மேலே குழந்தை இல்லைங்க. அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. எவ்வளவோ நாங்கள், ஆனால் நாங்கள் இந்து மக்கள் தான், மகள் மருமகள்லாம் இந்து, எல்லோரும் இந்து மக்கள் தான். கொலக்கொம்பை எஸ்டேட்டில் இருக்காங்க. மருமக சத்துணவில் டீச்சர், சுலோச்சனா சத்துணவில் டீச்சராக இருக்காங்க. ஆனால் குழந்தை இல்லை. சிலர் பாருங்க, முதல்ல ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க குழந்தை வேண்டான்னு வச்சிட்ருக்குறோம் அப்படின்னெல்லாம். அதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் பாவம், அது சுய கௌரவம். அதுக்கப்புறம் பார்த்தா அப்புறம் ஒரு 2 வருஷம் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் தலைக்கீழ போடுவாங்க. ரொம்ப வேதனையிலையும் ரொம்ப கண்ணீர்லேயும் அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் துக்கத்தோடையே வாழ்ந்துட்டுருப்பாங்க. வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. ஆனாலும் நமக்கு இல்லையே, நமக்கு ஒரு பார்க்குற குழந்தையெல்லாம் ஆசையாக இருக்கும். இவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை, நம்ம மலடி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கணவரும் ஒரு வேளை சொல்லுவார், மனசுக்குள்ளே வேதனை இருந்தாலும் சரி பரவாயில்ல நீங்கள் கவலைப்படாதேன்னு உள்ளுக்குள்ளே அவருக்கு வேதனை இருக்குது. அதே போல் மனைவியும் அப்படித்தான் சொல்லுவாங்க. ஆனாலும் கூட அது அப்படியே வாழ்ந்துட்டுருக்காங்க. பாவமாக இருக்கும் அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தா. அதற்காக மறுபடியும் எல்லாரும் சொல்லுவாங்க, போங்க போய் டாக்டர், எல்லா டாக்டர்களையும் எதுக்கு செலவு பண்ணலன்னாலும் முக்கியமானதுக்கு செலவு பண்ண, டாக்டர்கள்ட்டெல்லாம் போய் இப்படி எல்லாம் பார்த்து ஒன்றும் இல்லை. ரெண்டாவது மந்திரவாதிகள்கிட்டையும் போனாங்க, எதுலேயுமே கிடைக்கல. அவங்க இந்து மக்கள் பலதை யார் என்ன சொன்னாலும் நம்பி போனாங்க, கிடைக்கல. கடைசியில் அப்படியே வாழ்ந்துட்டுருக்குறாங்க. இந்த அம்மா வந்து சொல்லிச்சு, என் பிள்ளைகளில் என்னுடைய மகளுடைய வேதனையை பார்க்கும்போது என்னால் தாங்க முடியலம்மா, தாங்க முடியல, அதனால நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னா கர்த்தர் அற்புதத்தை செய்வார். நீங்கள் ஆண்டவருக்குள்ளே இருக்கிறீங்க, ஊழியக்காரி, நிறைய பேர் வர்றாங்க, 4 பக்கத்துலேருந்து வர்றாங்க உங்களை தேடி, அதனால தான் நானும் வந்திருக்கிறேன், உதவி செய்யுங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த அம்மாட்ட சொன்னேன், அப்படியா ஆண்டவர்கிட்ட கேட்டேன் நான், ஆண்டவரே நீங்கள் சொல்லாமல் நான் யாருக்கும் எதுவும் சொல்கிறது இல்லை, அதிக பிரசங்கி கிடையாது. ஆனால் பவுலப்போஸ்தலன் அதிக பிரசங்கின்னு பேர் வச்சிருக்கிறாரு. என்னையும் கூட எனக்கு சில பேர் அதில் அதிக பிரசங்கிங்க எனக்கு ஒரு பேர், எனக்கு அதெல்லாம் சந்தோஷம். அப்போ நான் சொன்னேன், நான் வந்து சுயமாக ஒரு காலத்தில், ஆனால் இப்போ கர்த்தருடைய வார்த்தையை பேசுறதுல ஒரு வேளை எனக்கு இந்த பேர் கிடைச்சா பரவாயில்ல, அதனால நீங்கள் சொல்லணும், நீங்கள் சொல்லாமல் அதுக்கு பின்னாலே எனக்கு ஒரு எண்ணமும் உருவமும் தோற்றமும் இருக்குது, மனசும், நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கும்போது ஆண்டவர் சொன்னார், வர சொல்லு. ஒரே ஒரு வார்த்தை சும்மா பேச, ரொம்ப பேச, வர சொல்லு அப்படின்னார். அப்போ அந்த அம்மாட்ட சந்தோஷமாக கண்ணை முடிச்சு பார்த்துட்டுமா, உங்கள் மகளை வர சொல்லுங்க, மகளை கூப்பிட்டு வாங்க.
அம்மா வேலைக்கு போகிறேன், வேலையை ஒரு நாள் லீவு போட்டுட்டு கடவுளுக்கு எத்தனையோ செலவு பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் சில இந்த இன்னைக்கு அடுத்த 8வது நாள், வாரத்தில் ஒரு நாள், ஒரு செவ்வாய்க்கிழமை ஒரு வெள்ளிக்கிழமை அப்படின்னா. அப்போ சரிம்மா, ரொம்ப கண்டிப்பாக கூட்டு வரட்டுங்களா, கூட்டு வரட்டுங்களா, கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு. அப்போ அந்த அம்மா ஒரு 2 நாள் கழித்து மறுபடியும் வந்தாங்க என்கிட்ட. வந்துட்டு சொன்னாங்க, அம்மா நான் போய் சொன்னேன், என் பிள்ளை ஏனோ தானோன்ட்டு எதுக்குமா எங்கெங்கெல்லாம் போயாச்சு, இப்போ வந்து அங்கே வேற எனக்கு வர சொல்கிற, எல்லாத்துக்கு முன்னால் வந்து நான் உட்காந்துட்டு தலைக்கீழ போட்டிருக்கேன்மா, நான் வரலம்மா. இல்லை நீ வா, உனக்கு தெரியாது தெரியாது, அவங்கள பற்றி நீ தெரியும், நீ வந்து பார் அப்படின்னு உடனே அந்த ஒரு அடுத்த நாள் வந்து இந்த புள்ள சொல்லிச்சான், 4வது நாள் இங்கிருந்து போய், அம்மா வந்து நான் மென்சஸ் ஆயிட்டேன், எப்படியும் ஒரு 4-5 நாள் ஆகும், அதனால இந்த வாரம் நான் வரலன்னு நீ சொல்லியிருக்கு, அப்படியெல்லாம் வரக்கூடாது, அங்கெல்லாம் வந்து பரிசுத்தமாக அங்கே ஏசப்பாவை வணங்கிட்டு இருக்காங்க, நானெல்லாம் அப்படியெல்லாம் வந்து இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அவங்க வந்தாங்க. அம்மா நீங்கள் இங்கே நடத்துகிற அந்த செவ்வாய்க்கிழமையில் அந்த பிள்ளைக்கு 2வது நாள், அதனால வரமாட்டேன்ருச்சுமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இன்னொரு நாளைக்கு நான் கூப்பிட்டு வர்றேன், அதுவும் சரிதான், பொண்ணு சொன்னதும் சரிதான், இன்னொரு நாளைக்கு நான் கூட்டிகிட்டு வர்றேம்மா, அடுத்த வாரம் கூப்பிட்டு வர்றேன் அப்படிங்கவும் ஆவியானவர் சொன்னார், உடனே போய் வர சொல்லு அப்படின்னு. என்னம்மா அப்படி சொல்கிறீங்க, நம்ம கடவுள் பரிசுத்தம், நீ வர சொல்லு, அதுக்கு மேலே பேசாதம்மா போமா அப்படின்னு. அந்த அம்மா எந்திரிச்சு போயிட்டு அடுத்த வாரம் அதுகிட்ட என்ன சொல்லிச்சு அந்த அம்மா, அந்த பொண்ணு கஷ்டப்பட்டுட்டே வந்திருக்கு, அம்மாவை பேசிகிட்டே வந்திருக்கு, எதுக்கு இந்த மாதிரிலாம் வேண்டாத வேலையெல்லாம் பண்ணுற, நான் வந்து அங்கே எப்படி உட்கார்றது, இடைஞ்சல் இல்லையா எனக்கு, பாத்ரூம் போகணும், துணி மாற்றணும், இதெல்லாம் ஏம்மா நீ வான்னு சொல்லிட்டாங்க அவங்க, அதுக்கப்புறம் இதுக்கு நான் இதுக்கு மேலே ஒன்றுமே உன்னை சொல்ல மாட்டேன். புறப்பட்டு வந்தாச்சு, ஒரு மூலையில் போய் உட்காந்துட்டு இருக்குது. அப்போ எல்லோரும் வர்றாங்க போகிறாங்க ஜெபம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் நான் ஜெபம் பண்ணேன், கண்களை மூடி ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே நீங்கள் தான் வர சொல்லியிருக்கீங்க, நானும் ஒரு பொம்பளை தான், எங்களுக்கு இந்த சமயத்தில் தூரமாகிற சமயத்தில் மென்சஸ் சமயத்தில் 3 நாள் 5 நாள் அதுக்கப்புறம் தான் ஃப்ரீயாக இருப்போம். அப்போ நான் எனக்கும் தெரியும், அது சொன்னதை நான் ஒத்துக்கிட்டேன். இல்லை நீ வா வர சொல்லு, நீங்கள் வர சொல்லிட்டேன், எனக்கு என்ன தெரியும், உட்காந்துட்டு இருக்குது ஓரத்தில். பொதுவாக இந்து மக்களெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி இருப்பாங்க, தொடமாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே கூட அப்படியெல்லாம் இருப்பாங்க. கிறிஸ்தவங்க அப்படி இல்லை. அதனால என்ன அப்படி ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது ஆண்டவர் சொன்னார் ஒரே ஒரு வார்த்தை, நீ வேதத்தில் வாசிச்சிருக்கியா? ஆமாம்.
கானாவூர் திருமணத்தில் திராட்சை ரசம் இல்லை. அப்போ அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவை பார்த்தாரு, பிதா பார்த்தாரு, அந்த திராட்சை அந்த அந்த கற்சாடியை பார்த்தார். பிதாவை குமாரன் பார்த்தார், குமாரன் பிதாவை பார்த்தார். பிதா வந்து அந்த கற்சாடியை பார்த்தாரு. நான் எட்டி பார்த்தேன், என்னுடைய உள்ளான விசுவாசத்தில் எட்டி பார்த்தா திராட்சை ரசமாக இருந்தது. போ போ சொல்லு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது என்ன குறைவுகளுக்கு மத்தியிலே எவ்வளவு நிறைவான காரியம். இது முதல்ல அற்புதமாக ஆண்டவர். சரி நீ போமா, போ, சந்தோஷமா ஜெபம் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டேன். சொன்னதுக்கப்புறம் இந்த ஒரு வசனத்தை சொன்னேன். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 17-18. 1 சாமுவேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 17-18. அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவுது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமாய் இருக்கவில்லை. உபவாசங்கிறது தெளிவாக இருக்குது. அப்போ அவ தெரியும், அந்த அன்னாளை பற்றி நான் சொல்லணுங்கிறதுல ரொம்ப பேர்த்துக்கு தெரியும். ரொம்ப நேரம் தன்னுடைய வேதனை கொடுமை பொறுக்க முடியாமல் ஜெபம் பண்ணுறா. ஜெபம் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு நேரம் வேணும். அவ்வளோதான், உட்காந்தா எந்திரிக்கிறோம் வர. ஆனால் அதுக்கு மேலே நம்முடைய வாழ்க்கையில் போராட்டம் வரும்போது உபவாசம் போடணும். ரெண்டாவது நேராக பார்க்காம ஜெபம் பண்ணணும். இந்த ரெண்டை தான் இந்த அன்னாள் செய்தா. அதை பார்த்து அந்த ஆசாரியன் திட்டுறான், பிசாசு பிடிச்சிருக்குதா உனக்கு, பொம்பளையா நீ போ. திரும்பி சொல்கிற. இதெல்லாம் நான் நீங்கள் படிக்கணும். சொல்லும்போது அந்த ஆசாரியன் ரொம்ப வேதனைப்படுறாரு. வேதனைப்பட்டு சொல்கிறாரு, சமாதானத்தோட போ, நீ கேட்டதை ஆண்டவர் தருவார் அப்படின்ட்டு அழகா உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. அவரு அப்படியா இப்படியா, நீ இது இவ்வளோ நேரம் இதுக்கா? ஆமாம். அவ போய் போஜனம் பண்ணாலாம். அடுத்த கடைசி வசனம், அப்புறம் அவள் துக்கமாயிருக்கவில்லை. ஒரு காரியத்தை ஆண்டவராகிய திரியேக தேவன்ட்ட நீங்க வச்சிட்டீங்கன்னா என்ன பண்றீங்க? அதுக்கப்புறம் அதை நினைக்கிறதே இல்லை. நான் சில காரியங்களை கொஞ்ச நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறந்துடுவேன். ஆமாம், ஆண்டவர்கிட்ட சொன்னோம், ஏதோ சீக்கிரம் ஆகும்னு சொல்லிட்டு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்படின்னு நான் நினைக்காத ஒரு நேரத்தில் அது ரெட்டிப்பாக வருங்க. உண்மையாக சொல்கிறேன், சாட்சியா. இங்கே கேட்டதை அந்த பொறுமையாக பேசாமல் இருந்தீங்கன்னா அவருக்கு ஒரு வேலை வரும் இல்லையா? அதே கேட்கும்போது, அந்த மரியாள் கேட்கும்போது என்னுடைய வேலை இன்னும் வரல அப்படின்னாரா? நான் வேலை வராமல் போகவில்லை. அந்த வேலை வந்தது, அதை போல் அந்த ருசியுள்ள திராட்சை ரசம் இல்லைங்க. அதுபோல் ஆண்டவராகிய கர்த்தருடைய சமத்தில் கேட்டுட்டா நம்பிக்கையோட கேட்கணும். அப்புறம் அப்படி பேசாமல் இருக்கணும். அப்புறம் சந்தோஷமா அதுக்கப்புறம் எனக்கு பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லை, எனக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு அது இல்லை இது இல்லை அப்படியெல்லாம் சொல்லிடாதீங்க. எவ்வளோ தூரம் பல்ல கடிச்சிட்டோ இல்லைன்னா கஷ்டப்பட்டு கொஞ்ச நாள் அப்படி சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது, ஆண்டவர் தரும் அப்படின்ட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரெட்டிப்பான நன்மை வரும். துக்கமாக இருக்கக்கூடாது, வேதனையோடு சொல்லக்கூடாது, சந்தோஷமா இருங்க. என்னங்க உலகத்தில் பெருசு, ஒரு நாளைக்கு வாழ்ந்து சாக போகிறோம், எல்லா நிறைவோட எல்லாம் இருக்காங்களா? ஆனால் ஆண்டவரை நம்புறவங்க எல்லாம் நிறைவோடு இருப்பாங்க. ஆரம்பத்தில் குடம் பகுதியாக இருந்தாலும் அப்புறம் நிரம்பி வழியும். அதனால் இதை சொன்னதுக்கப்புறம் அந்த பொண்ணு போயிருச்சு. அதுக்கப்புறம் அடுத்த வாரம் ஒரு ரிசல்ட் என்ன, அதே கொலக்கொம்பையில் விழுந்து அடித்து சாக்கடையில் படிக்கட்டில் இருட்டில் உருண்டு புரண்டு போய் பசியும் பட்டினியும் பல்லு கூட பாத்ரூம் போகாமல் அங்கேருந்து அவமானப்பட்டு கேவலப்பட்டு வந்தமே, அதே ஊரில் அந்த பொண்ணு அடுத்த மாதம் பீரியட்ஸ் ஆகலை, தூரம் ஆகலை, மென்சஸ் ஆகலை. அப்புறம் அப்படியே இருந்திருக்கிறாங்க. அப்புறம் அதுக்கு அடுத்த வாரம் அந்த பொண்ணு வருது, அவங்க அம்மா கூட்டிகிட்டு வர்றாங்க. 2 பேர் வந்தவங்க இப்போ 3 பேர் வர்றாங்க, அவங்க வீட்டுக்காரர் சேர்ந்து. வந்ததுக்கப்புறம் சொன்னாங்க, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம், ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்துருச்சுங்க. அல்லேலூயா அல்லேலூயா சொல்லக்கூடாதா? ஆமேன்னு சொல்லக்கூடாதா? ஸ்தோத்திரம் சொல்லக்கூடாதா? துக்கமுகமா இருக்கல, அவ நம்பினா விசுவாசா. கர்த்தர் சொன்னாரு, குமாரன் ஆண்ட பிதா பார்க்கிறார், பிதா என்ன வேணும் அப்படின்னு சொல்லி மகனை கேட்கல, என்ன தேவை அந்த தேவையைத்தான் பார்த்தார். ஆண்டவர் எப்பவுமே நம்ம ஏசப்பாட்ட சொல்லும் பொழுது ஏசப்பா வந்து பிதாட்ட கேட்கும்போது பிதா வந்து அந்த குறையுள்ளதை அந்த குறையத்தான் பார்க்குறாரு அவர், அதுக்கப்புறம் தான் கேட்பார். அதனால கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒரு குழந்தை பிறந்தது, ஒரு ஆண் குழந்தை. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற சேட்டா ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்துட்டாங்க. அந்த இங்கே ஒரு சேட்டா பெரிய ஹாஸ்பிட்டல், பிரசவ ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு காலை நேரம் குழந்தை பிறந்திருக்குது, ஒரு 5 மணியை போல் குழந்தை பிறந்திருக்குது. ஒரு நாள் கதவு தட்டப்பட்டுச்சு. கதவு காலையில் தட்டினது எங்கள் வீட்டுக்கு பக்கம்தான். கதவை திறந்த யாரோ ஜபத்துக்கு வருவாங்க, நேரம் காலையிலையோ ராத்திரியோ, ராத்திரி 12 மணி அப்படி எல்லா நேரத்துலையும் கதவை திறந்தேன். எதிர்பார்ப்போட திறந்தேன். பார்த்தது இந்த ரவிச்சந்திரன் இருக்காரு, அவர் முகத்தில் தான் முழிச்சேன். ஆனால் பார்த்தது என்ன அட்மிட் ஆனது, மாசமாக இருக்கிறது எல்லாம் எங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். அப்புறம் பார்த்த உடனே என்ன அப்படின்னு, குழந்தை பிறந்துருச்சுங்க. குழந்தை பிறந்துருச்சா? என்ன குழந்தை? ஆண் குழந்தை பிறந்திருக்குதுங்க. அப்படியா அப்படியா, ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு போனீங்களா? குழந்தை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? போகலைங்க நான். என்னது போகலையா? ஆமாங்க. மனைவி குழந்தைய பார்க்கலையா? அந்த குழந்தைய பார்த்துருக்கணுமே, மனைவி தான் தினமும் பார்த்துருக்கீங்க, குழந்தைய பார்க்கணுமே, பார்க்கலையா? எனக்கே ஆசையாக இருக்குதே அப்படிங்கும்போது, இல்லைங்க, அந்த குழந்தைய கொடுத்த ஏசப்பாவுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறேன், உங்களையும் பார்க்கணும். ஐயோ ஏசப்பா, இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் எங்கேயாச்சும் இருப்பாரா? இவ்வளவு நன்றி உள்ளமா ஏசப்பா, என்னால் நம்ப முடியல. ஒரு இந்து சகோதரன் சொன்னார். அதனால தான் உங்களை முதல்ல பார்த்து ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லிட்டு இந்த கேக்கு வாங்கிட்டு வந்து, பார்சல் கையில் கேக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அம்மாவுக்கு. எனக்கு சொல்ல தெரியலைங்க அந்த நன்றியை. இன்றைக்கு நீங்கள் வேதத்தில் வாசிச்சிங்கன்னா வந்து குழந்தைக்காக ஒரு புருஷன் ஜெபம் பண்ணுறத சொல்ல மாட்டேங்க, நேரம் ஆகும். புருஷன் ஜெபம் பண்ணாராமா ஆண்டவர்கிட்ட, ரெட்டை குழந்தைங்க பிறந்துச்சான். ஆண்கள் ஜெபம் பண்ணணும், ஆண்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்கணும், ஆண்கள் கர்த்தருக்கு கிட்ட மனைவிகளுக்காக குழந்தைகளுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்க, கர்த்தர் அற்புதத்தை செய்வார். அதுக்கப்புறம் போனாங்க. போனதுக்கப்புறம் அந்த பையன் வளர்த்தி இருக்காங்க நல்ல ஆவிக்குரிய. ரெண்டாவது ஒரு ஆண் குழந்தை பிறந்துருச்சு. இப்போவே இருக்கிறாங்க. இந்த பையன் பிஇ படிச்சிச்சு. அவனுக்கு உடனே பேர் வைக்க சொன்னாங்க. அன்னைக்கே பார்த்திபன் சொல்லி நான் பேர் வச்சேன். ஒன்று இந்துக்களில் கிறிஸ்தவங்களில் இயேசுதாசன் வச்சா அவங்க கூப்பிடவே மாட்டாங்க. வேற ஒரு பேர் வச்சுட்டு, இல்லைங்க அம்மா நான் அந்த பேர் தான் வச்சுருக்கிறேன், கூப்பிடுறது இது. அதே போல் இந்த முஸ்லீம் வேற ஏதாவது பண்ணாமல் ஒரு பாட்டு இருக்குது கீர்த்தனை, பார்த்திபன் தாவீது குல கோத்திர கன்னி மரிவாள் நேத்திரம் போல் உதித்த நேவையின் ரட்சகரான இயேசு நாமம் ஒன்றே நம்ம பார்த்திபன். அப்ப வச்சு இன்னைக்கும் பார்த்திபன் தான் பிஏ படித்து முதல் சம்பளத்தை வாங்கிட்டு என்கிட்ட வர்றாங்க அம்மா மகனும். இந்த முதல் சம்பளத்தில் ஒரு நல்ல தொகையை கொடுத்துட்டு போச்சு. அவங்க அம்மா ஒரு நாள் சொன்னாங்க, தம்பி செல்ஃபோன் வச்சிட்ருக்கிறான் மொபைல், அதில் அவன் ஒரு நாள் அவனுடைய அந்த மொபைல் எடுத்து என்னமோ ஃபோன் வருதுன்னு பார்த்தா அதில் உங்கள் படம் இருக்குதுங்கம்மா. என்னுடைய படமா? ஆமாம். ஏன் அவன்கிட்ட கேட்டேன், அவங்க எனக்கு அம்மா அப்படின்னு. என்ன ஒரு நன்றி அந்த அவங்க எனக்கு அம்மா, அதனால தான் நான் அதை வச்சிருக்கிறேன். ஆமா தம்பி, ஆமா தம்பி, எங்கள் நிந்தைகள் அவமானங்கள் வேதனை கண்ணீர் எங்களுடைய எதிர்காலத்தில் உள்ள முடிவெல்லாம் அவங்க ஆண்டவர்கிட்ட சொல்லித்தான் நீ கிடைச்ச. உனக்கு அம்மா அவங்க தான், உனக்கு அம்மா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கும் ஆண்டவராகிய கர்த்தர் உயிருள்ள தேவனாக இருக்கிறார். அதனால் நம்ம ஜெபிப்போம். நேரமெல்லாம் நான் எடுத்துக்க முடியாது. ஒன்றே ஒன்று சொல்கிறதுக்கு நேரம் இருக்குதா இல்லையா அப்படின்ட்டு நான் பார்த்தேன். எந்த இடத்துல நான் அவமானப்பட்டனோ, எந்த இடத்துல அதே மக்கள் அங்கே அந்த லுத்தரன் சர்ச் ஐயர் ஒரு அங்கே ஒரு சர்ச் இருக்குது, எங்களை அவர் கூப்பிட்டாரு. அப்புறம் என்னுடைய ஊழியருக்கு தெரியும், அங்கேயும் போய் செய்கிறேன். அவங்க சொன்னாங்க, ஐயர் சொன்னார், நீங்கள் வந்து அங்கே இருக்கிற ஒரு ஞானையா, இன்னைக்கு இறந்துட்டார் நம்ம ஞானையான்ட்டு ஒரு சூப்பர்வைசர் இருக்கார், அவர் ரொம்ப கடவுள் பக்தி உள்ளவர். அங்கே இருக்கிற ஒரு 10 குடும்பம் இருக்குது, அவங்களெல்லாம் இவர் தான் கைடு பண்ணுவார். அங்கேருந்து காணிக்கை, மாத காணிக்கை வாங்கிட்டு ஊட்டிக்கு வருவார். ஊட்டியில் அவங்களும் வரும். ஓ அப்படியா, சரி சரி, ரொம்ப சந்தோஷம். அவர் கூப்பிட்டுட்டு இருக்காருமா, நீங்கள் ஐயா குருவானவர், நீங்கள் வந்து ஒரு முழுஇரவு ஜெபம் நடத்தித்தாங்க ஐயா, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நடத்திட்டு வாங்க, நாங்கள் சாப்பாடு போக்குவரத்து எல்லாம் நாங்கள் பழைய நாங்கள் செய்கிறோம். அதே போல் ஒரு 10 20 25 பேர் எங்களை கூப்பிட்டு போவார். அந்த ஐயா, அந்த சூப்பர்வைசர் ஐயா அந்த வீட்டில் போய் தங்கிட்டு அன்றைக்கு முழுவதும் முழுஇரவு ஜெபம் நடத்துவோம். அதில் அதிகமாக நான் தான் பேசுவேன். அதில் அநேக ஜனங்கள் வந்து என்றைக்கு ஓடி ஒளிஞ்சு எல்லாம் 7-8 பேர், அதே இதில் நிறைய பேர் வருவாங்க. வந்து நீங்கள் உங்களால தான் அவங்க அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லி நிறைய அற்புதங்கள் அங்கே நடக்கும். அங்கே அதிகாலையில் காலையில் அவங்க சாப்பாடு கொடுப்பாங்க. வந்து ஆலயத்தில் ஆரம்பிப்பான். அடுத்த நாள் இது ஆர்டர் ஆஃப் சர்வீஸில் என்ன பேச வைப்பார். அந்த ஆர்டர் ஆஃப் சர்வீஸில் அவர் இன்றைக்கும் பிஷப், ரிட்டையர்ட் ஆகி பிஷப் கோயம்புத்தூரில் தான் இருக்கார். இதை அவர் பார்ப்பார். அதுக்கப்புறம் அக்கா நீங்கள் தான் பேசணும், உங்களை ரொம்ப விரும்புகிறாங்க இந்த ஜனங்கள். ஒரு நாள் அவங்க கொஞ்சம் மேட்டிலிருந்து கீழே வரணும் அந்த எஸ்டேட்டுக்கு, மேட்டில் பஸ் இறங்கணும், இவங்க முன்னாடி வந்திருக்கிறாங்க. ஐயர் ஒரு 10-15 பேர் வாலிப பசங்கெல்லாம் வந்திருக்காங்க. வெளியில் எல்லாம் உட்காந்துட்டு இருந்தவங்க ஓடி வந்தாங்க சாயங்காலம். ஐயா அம்மா எங்கள் அக்கா, எங்கள் அக்கா, அக்கா இன்னைக்கு வரல. விளையாட்டா சொல்லு, போங்கய்யா, ஏன் அக்கா வரல, அக்கா வரணும், நீங்கள் யாராச்சும் அனுப்புங்கன்னு. அப்புறம் நாங்கள் ஏறே அதுதான் நான் கேட்டேன், அக்கா வந்துட்டேன். அந்த அளவுக்கு கர்த்தர் உயர்த்தினார். எந்த இடத்துல நல்லா நினச்சுங்க, எந்த இடத்துல நாங்கள் அவ்வளோ அவமானப்பட்டோமோ, என்ன வேதனைப்பட்டு அவங்களெல்லாம் நான் பட்டா பரவாயில்ல, கூட வந்தவங்களெல்லாம் இப்படி நான் பண்ணிட்டேன்னு வருத்தப்பட்டேன். அன்னைக்கு அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், இந்த அனுபவம் எங்களுக்கு பெருசு, நாங்கள் இதை எல்லாத்துக்கும் சொல்லுவோம், நம்மளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நல்ல சாட்சி தானே, ஆசீர்வாதமாக இருக்குல்ல. எங்கே நம்ம விழுந்தோமோ, எங்கே நம்ம தலை குனிஞ்சோமோ, அதே இடத்துல கர்த்தர் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார். அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். தகப்பனே, என்னுடைய தந்தையே, பரிசுத்தாவியானவரே, எங்கள் மத்தியில் பிள்ளைகள் அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படியா, இப்படிப்பட்ட காரியமா அந்த இடத்துல அப்படிப்பட்ட ஒரு குழந்தைய அது இன்னும் நன்றியோடு இருக்கிறாங்களா? அம்மான்னு சொல்லுதா? காணிக்கையை கொண்டு முதல் சம்பளம் பிஏ படிச்சு அதுக்கு அடுத்தது ஒரு பையன் சந்தோஷமா இருக்கிறாங்களே எசப்பா. குடும்பம் எல்லாம் ஆண்டவருக்குள்ள இருக்காங்க. அநேகம் பேர் அதை கண்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்களே. இப்பொழுது நின்று பார்த்துட்டு இருக்கிறோம். உட்கார்ந்து முடியாதவங்க படுத்துட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் படுத்துட்டு இருந்தவங்க எழுந்து உட்கார்ந்தாங்கன்னு சொல்லி ஆண்டவரே சாட்சிகளை நாங்கள் கேட்குறோம், சுகமாயிட்டாங்கன்ட்டு. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ராஜமன்னார் அப்படிங்கிறவர் இந்த ஈரோட்டு பக்கத்தில் 8 வருஷமா படுத்திட்டு இருந்தவர் இந்த செய்தியை கேட்டு உட்கார்ந்து இன்றைக்கே என்னோட பேசிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு சுகம், நிறைய பேருக்கு அற்புதம் ஆண்டவரே. இப்பொழுது உட்கார்ந்து கொண்டு இருக்கிற பிள்ளைகள் வயதானவர்கள் ஆண்டவரே, கீழே விழக்கூடாது ஆண்டவரே. அவர்கள் வயதானதுக்கு அப்புறம் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாத ஆண்டவரே. அவர்களை கவனிக்க உதவி செய்தது பெற்றோரோ மாமனார் மாமியார் அண்ணன் தம்பியோ யாராக இருந்தாலும் கவனிக்க உதவி செய்யுங்க. அதே போல ஆண்டவர் நின்று பார்த்து கொண்டிருக்கிற வாலிபர்கள், வாலிப பெண்கள், சிறு குழந்தைகள், பாலகர்கள், குடும்பத்தின் தலைவர்கள், தலைவிகள், எத்தனையோ தேவைகள் உண்டு. குழந்தை இல்லாத மக்கள் நிறைய பேர் உண்டு. ஆண்டவருடைய சமூகத்தில் உபவாசத்தோடு அந்த அன்னாளை போல கேளுங்க. நிறைய நேரம் ஜெபம் பண்ணுங்க. பண்ணதுக்கு அப்புறம் நம்பிக்கையோடு இருங்க, துக்கமே படாதீங்க. அற்புதங்களை செய்வார். கிடைச்சது என்ன ஆண்டவர் கொடுத்தாரு. அந்த கொடுத்த அந்த ஒரு தீர்க்க தரிசன குழந்தைய சாமுவேலை திரும்ப அதம்மா கொடுத்துட்டாங்க. உங்களுக்காக கொடுக்கிறேன் அன்னாள் கொடுத்ததுக்கு அப்புறம் பிறகு 4 குழந்தைகளை ஆண்டவர் கொடுத்தார். என்ன ஒரு வேதத்தை எடுத்து வாசிங்க. அதே அன்னாளுக்கு 4 குழந்தைகளை கொடுத்தார். நம்ம ஒன்னா கொடுத்தோம்னா நமக்கு நூறத்தனையா திரும்ப வரும். இது உண்மைங்க. இதெல்லாம் நீங்க படிச்சாதான் தெரியும். ஒரு குழந்தைய கர்த்தருக்குன்னு ஐயோ இதுக்கு மேல நம்ம குழந்தை பிறக்கலைன்னா என்ன பண்றது வேண்டாம் அப்படின்னு எல்லாம் நினைப்பாங்க. ஆனா அப்படி இல்லாத அதை கர்த்தருக்கென்று அர்ப்பணித்தாங்க. 4 குழந்தைகள் ஆண்டவர் கொடுத்தார். கர்த்தருடைய நாமத்தை இந்த சரித்திரத்தெல்லாம் நம்ம பார்க்கும்போது அப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதரிசியை பார்க்க முடியாது. நன்றி ஆண்டவரே. எங்களையும் இந்த பார்த்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு நல்ல கல்யாண வாழ்க்கை அப்படி அந்த மாதிரி பொண்ணு, அந்த மாதிரி மகள் இல்லை பையன் இல்லைன்னு சொல்லு. அதே மாதிரி குழந்தை, அப்படிப்பட்ட ஒரு குழந்தையை ஆண்டவர் கொடுத்தாருன்னு சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு வேலையை கொடுத்தாருன்னு சொல்லணும். அப்படிப்பட்ட சுகத்தை, அப்படிப்பட்ட வயதான பிள்ளைகளை காப்பதற்கு மக்களை கொடுத்தாருன்னு சொல்லணும். ஆமாண்டவரே, படிப்பு, ஞானம், அறிவை கொடுத்தாரு, பக்தியை கொடுத்தார். கடவுளுக்கு பயப்படுகிற, பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற, பெரியவர்களுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளை கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே ஏசப்பா அப்படின்னு சொல்லணும் ஆண்டவரே. அவர்கள் எங்களுடைய வியாதியிலிருந்து விடுதலையை கொடுத்துட்டீர் ஆண்டவரே. ஆம், அப்படி சொல்லி நாங்க ஜெபிக்கும் பொழுது அநேகருடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்தீர். நீங்க இப்ப நின்றுட்டு இருக்கிறவங்க, உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க, இதெல்லாம் நீங்க சொல்லணும். ஆமேன், ஆமேன், ஆமேன். நாங்க எங்களுக்கு அப்படி நீங்க செய்யும் பொழுது நாங்க அப்படி நடப்போம், மறக்க மாட்டோம் ஆண்டவரேன்னு. ஒரு மனுஷிய மறக்கல ஆண்டவரே, கடவுளை எப்படி மறப்பாங்க ஆண்டவரே? உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, அந்த உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மகிமை ராயனுக்கு கொடுக்க வேண்டியதை ராயனுக்கு, தேவனுக்கு கொடுக்க வேண்டியதை தேவனுக்கு கொடுக்கணும். ஆண்டவரே, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய இந்த கனமும் மகிமையும் ஆண்டவரே எல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். நானும் கொடுக்கணும், நாங்களும் கொடுக்கணும். என் ஆண்டவராகிய கர்த்தர் நல்லவர். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. அடுத்த வாரம் இதே நேரத்தில் ஜாய் டிவியில் 6 மணிக்கு பேசுவேன். கவனிங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கடிதங்கள் எனக்கு வருகிறது. நன்றி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.